அனைவருக்கும் வணக்கம். e-NAM, அதாவது எலக்ட்ரானிக் நேஷனல் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய மின்னணு தேசிய வேளாண் சந்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதோட வெப்சைட் என்ன, இதனால் வந்து நமக்கு என்ன பயன் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த e-NAM திட்டம், அதாவது மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டம் வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. ஒரே நாடு ஒரே சந்தை அப்படின்றது தான் இந்த e-NAM திட்டத்தோட முதன்மை நோக்கம். அதாவது ஒருங்கிணைந்த தேசிய சந்தையை உருவாக்கி அதன் மூலியமா வந்து விவசாய விளைபொருட்களை சிறந்த விலைக்கு விற்று விவசாயிகளை பயனடைய செய்யறதுக்கு தான் வந்து இந்த ஆப்பை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த e-NAM திட்டம் மூலமா இருநூத்தி ஒன்பது விவசாய விளைபொருட்களை வந்து நம்ம வணிகம் செய்ய முடியும். அதாவது வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். W W W dot enam dot gov dot in அப்படின்ற இணையதளம் இல்லை அப்படின்னா e-NAM செயலியை வந்து பதிவு செஞ்சுட்டு அதில் நம்மளுடைய ஆதார் விவரமும் வங்கி விவரத்தையும் பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய விளைபொருட்களை சந்தைக்கு, அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்ட வேளாண் கூடங்களுக்கு வந்து நம்ம கொண்டு போய் அங்கேயும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். ஒன்ஸ் நம்மளோட விளைபொருட்கள் வந்து பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா அதனுடைய தரம் வந்து சரிபார்க்கப்படும். அந்த தரத்தை வச்சுதான் வந்து நம்ம விளைபொருட்களுடைய விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியா தர ஆய்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா விவசாயிகளுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமா ஒரு நுழைவு படிவம், அதாவது கேட் என்ட்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் வந்து அனுப்பப்படும். அந்த மெசேஜ்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா விளைபொருட்களுடைய தரம் பற்றிய விவரம் வந்து அதுல கொடுத்துருப்பாங்க. இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய விளைபொருட்களை வந்து ஏலத்துக்கு விடுவாங்க. இந்த ஏலம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இணையதளம் வாயிலா நாடு முழுவதும் உள்ள வணிகர்கள் முன்னிலையில தான் நடக்கும். இதுல வந்து யார் அதிக விலையை கொடுத்து கேட்குறாங்க, யார் வந்து அதிகமாக விலை கொடுத்து ஏலம் கேட்குறாங்களோ அவங்க தான் வந்து வெற்றியாளராக அறிவிக்கப்படுவாங்க. ஒன்ஸ் அதுக்கப்புறமா அவங்க வெற்றியாளராக அறிவிச்சதுக்கப்புறம் அந்த விலை வந்து விவசாயிக்கு போதுமானதாக இருந்தால் மட்டும்தான் வந்து விற்பனை ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று வந்து சைன் பண்ணுவாங்க. அது சைன் பண்ணதுக்கப்புறமா இந்த அதை சைன் பண்ணதுக்கப்புறமா வணிகர் வந்து விளைபொருட்கள் விலையோட சேர்த்து ஒரு சதவீத வணிக கட்டணத்தையும் வந்து இணையதளத்திலே வந்து கட்டிடுவாங்க. இந்த e-NAM திட்டத்துக்கு வெப்சைட் மூலியமா பதிவு செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட கூகுள் டேப் ஓப்பன் பண்ணி W W W dot enam dot gov dot in அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அதுக்கான ஹோம் பேஜ் வந்து கீழே ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா அதனுடைய ரைட் கார்னரில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆர் லாகின்னு காட்டும். நம்ம வந்து நியூ ரெஜிஸ்டராக இருந்தால் ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணணும். இல்லை நம்ம ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா லாகின் வந்து கிளிக் பண்ணி நமக்கு என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறமா ஆதார் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட வங்கி டீட்டெயில்ஸ், இது எல்லாமே கேட்கும். இதெல்லாம் ஒன்ஸ் நம்ம கொடுத்ததுக்கப்புறம் சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட e-NAM portal வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். இந்த e-NAM ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு e-NAM அப்படின்னு அடித்தோன்னா கீழே வந்து அதை ஃபெச் பண்ணி எடுத்துகிட்டு வரும். ஸோ அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கான லாங்குவேஜை சூஸ் பண்ண சொல்லுவோம். அதாவது இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், இல்லைனா தமிழ், இல்லை வேறு எல் எந்த லாங்குவேஜ்னாலும் நீங்கள் வந்து அதில் சூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் சூஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த ஆப்பில் கீழே ரெண்டு விஷயங்கள் காட்டும். ஒன்று e-NAM மண்டின்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறமா e-NAM pop அப்படின்றது ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஆப்பில் என்னென்ன தகவல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விவசாயிகளாக இருந்தால் விவசாயிகள் பக்கம், அப்படி இல்லைன்னா வாங்குபவருடைய பக்கம், அதுக்கப்புறமா மண்டி, அதாவது நம்ம பக்கத்தில் எந்த ஒரு மண்டி இருக்குது அப்படின்றது, அதுக்கப்புறம் இப்போ நம்ம வணிகராக இருந்தோம்னா சரக்கு வந்து எங்கே அவைலபிளாக இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்றது வரும். அதுக்கு அடுத்தபடியாக இன்றைய சந்தை விலை எவ்வளோ அப்படின்றது கா காமிக்கும். அதுக்கப்புறமா பதிவு, அதாவது பதிவு பட்டியல். இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து வெப்சைட்லேயும் போய் பதிவு செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த ஆப் மூலியமாகவும் வந்து நம்ம பதிவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள்.